வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இந்த கந்தன் இன்று தன் கைகளில் ரோஜா மலரை கொண்டு வந்து உன்னை காண வந்திருக்கின்றேன். இந்த செவ்வாய்க்கிழமையினுடைய வெற்றி விடியல், இந்த மாதத்தினுடைய முதலாவது செவ்வாய்க்கிழமையினுடைய வெற்றி விடியல் உன்னுடைய வாழ்க்கையின் பேரதிசயத்தை நடத்த வேண்டும். என் குழந்தை, நீ என்னிடம் கேட்ட ஒவ்வொரு விஷயத்திலும் உனக்கான உண்மையை எடுத்துச் சொல்ல வேண்டும். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று எல்லாம் இனி யோசிக்காதே. உனக்கு நடப்பதையெல்லாம் நான் நல்லபடியாக நடத்தி கொடுக்க வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என்னதான் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருந்தாலும் கந்தன் கொடுப்பது போல வருமா? உன் அப்பன் நான் நடத்தி தருவது போலாகுமா? நிச்சயமாக. இனி என்ன நடந்தாலும் நீ உண்மையாகவும் உனக்கான அத்தனை விஷயங்களையும் நம்பிக்கையோடும் பெற்றுக்கொள்ள தயாராக இருந்து விட்டால் அது போதும். இனி எதையுமே கடந்து இந்த வாழ்க்கையில் இந்த கந்தனின் அருளோடு நமக்கு வெற்றி கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இன்பங்களை தகர்த்தெறியக்கூடிய மரணத்தை அதிகமாக நினைவு கூர்ந்தோமானால் என் குழந்தையே, இந்த இருக்கின்ற இப்பொழுது உள்ள நேரத்தை நீ சந்தோஷமாக அனுபவிப்பாய். என் குழந்தையே, உடன் பிறந்தவராக இருந்தாலும், நண்பர்களாக இருந்தாலும், கணவன் மனைவியாக இருந்தாலும், பெற்ற குழந்தைகளாக இருந்தாலும், பேரன் பேத்திகளாக இருந்தாலும், எந்த உறவாக இருந்தாலும் அவர்களது பிறவி குணம் என்பது ஒருபொழுதும் மாறாது. எதை செய்ய வந்தார்களோ அதை செய்வதுதான் அவர்களின் விதி. அதை உன்னால் மாற்றி அமைக்க முடியாது. ஒதுங்கி நின்று வேடிக்கைத்தான் பார்க்க வேண்டும். வந்த பாசத்தில் உள்ளே விழுந்து அறிவுரை சொல்கிறேன் என்று கெட்ட பெயரை ஒருபொழுதும் நீ சம்பாதித்து கொண்டிருக்காதே. நீ என்ன சொன்னாலும் அது அவர்களுக்கு புரிய போவது இல்லை. எவ்வளவுதான் எடுத்துச் சொல்ல நினைத்தாலும் அது ஒருபொழுதும் அவர்களின் மனதில் மாற்றங்களை கொண்டு வரப்போவதில்லை. எவரையும் எதிர்பார்த்து வாழாதே. அதே நேரத்தில் யாருக்கும் நீ பாரமாகவும் இருக்காதே. தனித்து நின்று என் பிள்ளை உன் வாழ்க்கையை நீ எப்பொழுதும் யார் இருந்தாலும் இல்லை என்றாலும் உன்னால் மீட்டெடுக்க முடியும் என்று நினைத்து வாழ வேண்டும். ஒவ்வொரு இரவும் தூங்கச் செல்வதற்கு முன்பாக நீ எதையெல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் தெரியுமா? வசிக்க இடமில்லாமல் எத்தனையோ பேர் வீதியின் ஓரத்தில் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். நாம் எவ்வளவு கொடுத்த வைத்தவர்கள், பெரிய மாளிகை இல்லை என்றாலும் கூட தங்குவதற்கு ஒரு இடமாவது நமக்கு இருக்கிறதல்லவா? இதையெல்லாம் எப்பொழுதும் நேர்மறையாக நீ சிந்திக்க வேண்டும். உடுக்க உடை உணவுமின்றி, படுக்க இடமின்றி எப்பொழுதும் கஷ்டத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் வாழ்கின்ற இந்த இடத்தில் இவர்களுக்கு மத்தியில் நீ ஒரு கொடுத்து வைத்த வாழ்க்கையைத்தான் வாழ்கிறாய் என்பதனை புரிந்து கொள். இதையெல்லாம் நீ ஒவ்வொரு முறையும் இந்த வாழ்க்கை வேண்டாம் என்று நினைக்கும் பொழுது சற்று சிந்தித்து பார். நிச்சயமாக உனக்கு உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று தெரிந்துவிடும். உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு எதை சொல்கிறது என்பதனை நீ தெளிவாக புரிந்து விடுவாய். என் பிள்ளையே, கடந்து வந்த விஷயங்கள் நிச்சயமாக இனி உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை உறுதியாக கொடுக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மன உறுதியோடு எல்லாவற்றையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி நடப்பது என்னவென்றும் இந்த சூழ்நிலைகள் உனக்கு என்னவாக மாறுகிறது என்றும் நீ எப்பொழுதும் தெரிந்து கொள்ள தயாராக இரு. இது எப்படியாகும் என்னவாகும் என்று நீ உணர வேண்டும். இதையெல்லாம் கடந்து இந்த வாழ்க்கையில் என் பிள்ளைக்கென சரியான மாற்றங்கள் வர வேண்டும். இந்த கந்தனின் பார்வை ஒன்று போதாதா? என் பார்வை யார் மீது படுகின்றதோ அவர்களின் வாழ்க்கை உச்சத்தை அடையும் என்பதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். ஏனென்றால் என்னுடைய பக்தர்களை நானாகத்தான் தேர்ந்தெடுக்கிறேன். அவ்வாறு தேர்ந்தெடுக்கப்பட்ட நாம் அனைவரும் புண்ணியசாலிகள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கந்தன் உன்னை தேர்ந்தெடுத்திருப்பதனால்தான் நான் உன்னை சந்தித்து உன்னோடு பேசிக் கொண்டிருக்கின்றேன். நல்ல நாள் என்றல்ல, எந்த நாளிலும் அப்பன் உன்னோடு இருக்கிறேன் என்பதனை உனக்கு தெரியப்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றேன். எப்பேற்பட்ட நிலையானாலும் கந்தன் இருக்கும் பொழுது இந்த இடத்தில் நிச்சயமாக உன்னை தேடி உனக்கான நம்பிக்கை வந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, மற்றவர்களை அழச் செய்து பெற்ற செல்வம் அதை பெற்றவன் அழும்படி அவனை விட்டு நீங்கும். நல்வழியில் சேர்த்த செல்வம் நீங்கினாலும் அது பின்னால் ஒரு நாள் அவர்களையே வந்து சேரும் என்பதனை நீ மறந்து விடாதே. பாவத்தில் மிகப்பெரிய பாவம் எது தெரியுமா? என் குழந்தையே, எப்பொழுதும் இப்படி ஒரு பாவத்தை உன் வாழ்க்கையில் நீ செய்யவே கூடாது என்றால் அது என்ன தெரியுமா? என் குழந்தையே, என்னாலும் இந்த வாழ்க்கையில் நாம் நம்மை நம்பியவருக்கு மட்டும் ஒரு பொழுதும் துரோகத்தை செய்துவிடக்கூடாது. நம் முன்னால் நின்ற ஒருவருக்கு நம்மை நம்பி அவர் அந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கும் பொழுது எக்காரணத்தை கொண்டும் அவருக்கு அந்த நிலையில் நீ துரோகத்தை செய்துவிடக்கூடாது.
எவ்வளவு பிரச்சனைகள் இந்த வாழ்க்கையில் இருக்கிறது, இல்லை என்று சொல்லவில்லை. அதற்காக மற்றவர்களை ஏமாற்றி அதில் இன்பம் காண்கின்ற ஒரு நிலையை ஒரு பொழுதும் நீ ஏற்றுக்கொள்ளாதே. உன் வாழ்வு எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த இடத்தில் இருந்தும் உன்னால் மேலே வர முடியும். இங்கு எதுவும் காலதாமதம் ஆகிவிடவில்லை. உன் மனம் உனக்கு அவநம்பிக்கையை தந்து பயமுறுத்தும். மேலும் மேலும் உன்னோடு துணையாக இருக்கும் பொழுது உன்னால் உன் வாழ்க்கையை மாற்ற முடியும். நேர்மறை எண்ணங்களை கைவிடாது தொடர்ந்து முயற்சி செய். ஒவ்வொரு நாளிலும் உனக்கு சிறிது சிறிதாக முன்னேற்றம் தெரிந்து கொண்டே இருக்கும். ஒரு நல்லதும் நடக்கும். அதிகமாக கோபப்படாதே. இங்கு ஒன்றுமே மாறப்போவது கிடையாது. அதிகமாக யோசிக்காதே. நிச்சயமாக நடப்பது மட்டுமே நடக்கும். நீ எப்பொழுதும் அதிகமாக பேசாதே. எல்லாம் சரியாகிவிடும் என்பதனை நம்பு. யாரிடமும் எதையும் அதிகமாக எதிர்பார்க்காதே. உனக்கு என்ன வேண்டுமோ அதை நீதான் பார்த்து கொள்ள வேண்டும். யாரும் தருவார்கள் என்று யோசிக்காதே. அதிகமான அன்பை யார் மீதும் வைக்காதே. இங்கு எதுவுமே நிரந்தரம் கிடையாது. யாரையும் அதிகமாக நம்பாதே. உனக்கு நீ மட்டும்தான் என்பதை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். மற்றவர்கள் எல்லாம் வந்து செல்வார்களே தவிர நிலையானவர்கள் அல்ல என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையை மரண குழியில் தள்ளிவிட்டு கடைசியில் மண் மீது மலர் வளையம் வைக்கும் கூட்டத்தில்தான் நீ இருக்கிறாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். தெய்வம் மட்டுமே நிஜம் என்று நீ நம்ப வேண்டும். ஒரு முறை துரோகம் செய்துவிட்டு மன்னித்து விடு என்கிறார்கள். பிள்ளைகள், பெற்றோர், குடும்பம், சமூகம் என அனைத்தையும் கருத்தில் கொண்டு மறுபடி ஒரே வீட்டில் இந்த வாழ்க்கையை வாழ வேண்டிய நிலை அவர்களுக்கு ஏற்படுகின்றது. கண்மூடித்தனமாக ஒருவர் மீது வைத்த நம்பிக்கையை உடைக்கிறார்கள். இன்று ஒவ்வொரு நாளும் அந்த வார்த்தைகளையும் அன்பையும் நேசத்தையும் கொஞ்சமாவது நம்பு என்று மறுபடி கேட்பார்கள். என் குழந்தையே, இந்த இடத்தில் ஒரு பிள்ளை என்ன முடிவு எடுக்கும் தெரியுமா? மீண்டும் அந்த ஒரு மரண வழியை கொடுக்க அனுமதிக்காது. நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அவை அத்தனையிலும் உனக்கான நம்பிக்கை உனக்கு கிடைக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னவாகும் ஏதுவாகும் என்று எல்லாம் கலங்கி நிற்காமல் உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களுக்கும் நீ கவனமாக இரு. உன் மனதில் உள்ள தீராத காயங்களை இந்த கந்தன் அறியாமல் இல்லை. ஆனால் அதனையே எத்தனை காலம்தான் சுமந்து கொண்டு வாழப்போகின்றாய்? மனதை அமைதியாக வைத்துக்கொள். அமைதியின் போதுதான் உன் வாழ்க்கையின் தேடலுக்கான விடை கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை நம்பியவர்களுக்கு எப்பொழுதும் உயிராக இரு. உன்னை வெறுப்பவர்களுக்கு எப்பொழுதும் என் குழந்தை நீ உதாரணமாக இரு. இப்படி வாழ நீ கற்றுக்கொள்ளும் பொழுதுதான் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த அனுபவம் என்னவென்று உன்னால் புரிந்து கொள்ள முடியும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திட்ட மாற்றங்கள் எல்லாம் என்னவென்று நிச்சயமாக உன்னால் சரியாக தெரிந்து கொள்ள முடியும்.
நடந்து முடிந்தது எல்லாம் ஒரு புறம், இனி நடக்கக்கூடியது எல்லாம் இன்னொரு புறம். எல்லாவற்றிலும் இருந்து இந்த வாழ்க்கையை நீ மீட்டெடுக்க வேண்டிய நேரம் இது என்பதனை தெரிந்து கொண்டால் அது போதும். எல்லாவற்றிற்கும் கால நேரம் வரும் பொழுது இந்த வாழ்க்கை அவர்களுக்கு கொடுக்க வேண்டியதை எல்லாம் சரியாக கொடுக்கும். உனக்கும் அப்படித்தான். இந்த வாழ்க்கை என்ன கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறதோ அதை சரியாகவும் தரமாகவும் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. மனதளவில் நீ எதையெல்லாம் நினைத்து வருத்தம் கொண்டாயோ அதையெல்லாம் இனி உன் வாழ்க்கையில் நான் நல்லபடியாக மாற்றி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள். சட்டென்று இந்த வாழ்க்கையும் மாறும், அத்தனையும் மாறும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.